அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரம்பரமே நம. ஓம் ஐயநாதா சங்கமநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் புற்று வாழ்க, வரமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள்
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புள்ளார் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமா என்றென்றோது அஷ்ட சித்துதனை இவார் கொள்கை இவார், அகத்தியரே காஷாய வேடம் இவார், அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னனிட்டு மேடு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆனையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகர் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் திருநெல்வேலி மற்றும் கண்ணம்மாள் அம்மா அவங்க குடும்பத்தார்கள். கண்ணம்மாள் அம்மா அவர்கள் மகள் காயத்ரி, மருமகன் கார்த்திக் நம்பி, பேத்தி தன்யா அவர்கள் குடும்பத்தார்கள். அவங்க அந்த அம்மா இருக்கிறது இங்கே ரயில் நகரில், அவங்க மகா இருக்கிறது சென்னையில். கண்ணம்மாள் அம்மா அவங்க குடும்பத்தார்கள். கண்ணம்மாள் அம்மா அவர்கள் மகள் காயத்ரி அம்மா, மருமகன் கார்த்திக் நம்பி ஐயா, பேத்தி தன்யா அவர்கள் குடும்பத்தார்கள். இவர்களுக்கு நல்ல உடல் நலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் மணிவண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் கண்ணம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மகள் காயத்ரி, மருமகன் கார்த்திக் நம்பி, பேத்தி தன்யா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அப்படி வெளியே வாங்க. வெளியே. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதிய உணவாக லெமன்சாதம் புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. என்னம்மா அவனை தட்டில் வேணுமா சாப்பிட?
ஆமா, தட்டுல சாப்பாடு.
சார் ஆச்சு, நீங்க போங்க, வாங்கி தரேன்.
இந்த பக்கம் நீங்கள் இந்த பக்கம் வாங்க பாட்டி, எடுங்க. நான் எடுத்து தரேங்க, வாங்க.
சாப்பாடு நீங்க அங்க போய் நில்லுங்க, நான் கூப்பிடுவேன்.
ஆ சரி.
அன்னதான உபயதாரர் உயர் திரு ராஜசேகரன் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனம் இருக்கிறது யோசை குழம்பத்தில் மற்றும் மணிவண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு கண்ணம்மாள் அம்மா அவங்க குடும்பத்தார்கள், ரயில் ரயில் நகர் மகள் காயத்ரி, மருமகன் கார்த்திக் நம்பி, பேத்தி தனியா குடும்பத்தார்கள்.
ஒரு தட்டுல வைக்கலாம்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். பாட்டி ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க, யாரை சேர்த்திருக்கு, எந்த ஊரு?
கோயில்பட்டியா? குடிக்க தண்ணி இருக்கு, குடிச்சிடுங்க. அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும் பக்கத்து போயிட்டு வாடலாம் சொல்லுங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கலாம்.
வேகலாம் அங்கே போயிருங்க. ஊறுகாய் வாங்கிடுங்க. இல்லை தயிரா சாப்பிடாம நின்று வாங்கிடுங்க.
இல்லைம்மா, நீங்கள் ஆஸ்பத்திரியில் நம்ம வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கீங்க? எந்த ஊருமா? தங்குறவங்க. மெதுவா சுடும், அதை கீழே வைங்க.
அதை தாங்க, அதை என்கிட்ட தாங்க, நான் எடுக்கிறேன். நீங்கள் தட்டில் வாங்கிட்டு வாங்க.
ரைட், நீங்கள் அந்த பக்கம் வந்து நீங்கள் குடிங்க.
அங்கே போயிருங்க, அந்த பக்கம் வாங்க, உள்ள போயிருங்க.
ஆ, இன்றைய அன்னதான உபயதாரர் இதை வச்சிருக்கேன். தண்ணியில் முக்குங்க, நான் வாளிடுவோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராஜசேகர் அண்ணன் குடும்பத்தார்கள், பாளையங்கோட்டை ஸ்ரீ குரு மெடிக்கல் மற்றும் உயர் திரு கண்ணம்மாள் அம்மா உங்க குடும்பத்தார்கள், மகள் காயத்ரி, மருமகன் கார்த்திக் நம்பி, பேத்தி தன்யா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
பாட்டி போட்டு
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். சென்னை.
சாப்பிட வேணுமா?
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அம்மா பாட்டி அனுப்பு தங்கம்.
பாட்டிங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஓம் அகத்தீசாய நமः. அந்த அம்மா எதுக்கு நிற்கீங்கம்மா? நீங்க நவுருங்க, நவுருங்கம்மா. வேலையாம நவுருங்க. அடுத்து காசு வாங்க, எல்லாமே இருக்கு. நிறைய வாங்கிக்கோங்க.
அம்மா பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
ராஜே.
முன்னாடி வாங்க.